ஹலோ நண்பர்களே, 8வது ஊதிய குழுவில் வரவுள்ள அதிரடி மாற்றம் பற்றி பார்க்கலாம். 1வது, ஆண்டு ஊதிய உயர்வு DA ஒரே நிலையில் கொண்டுவரப்படும். 2வது, ஜனவரி 1 அன்று தங்களுடைய பேசிக் பே புதிய புள்ளிவிபர அட்டவணையின்படிதான் மாற்றிக்கொண்டு கணக்கீடு செய்யப்படும். 3வது, DA நிலுவைத் தொகை இனி கிடையாது. 4வது, இனி மாநில அரசு ஊதிய முறை உடனே அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதாவது நிலுவைத் தொகை கோர முடியாது. 5வது, இந்த முறைப்படி மூத்தோர் இளையோர் நிலை முற்றிலும் அகற்றப்பட உள்ளது. 6வது, தேர்வு நிலை சிறப்பு நிலை அதிரடி மாற்றம். 7வது, B.PAY SA அகற்றப்பட உள்ளது. 8வது, இனி ஜனவரி 1 தேதி மட்டும் DA மற்றும் ஆண்டு ஊதிய உயர்வு ஒரே நிலை மட்டுமே, அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே DA. 9வது, பழைய IT முறை நீக்கம். 10வது, புதிய IT முறையில் PART 1, PART 2 முறை அமுல்படுத்த உள்ளது. 11வது, இந்த முறையின் மூலம் மாநில அரசு ஊழியர்கள் பார்வை மத்திய அரசு மேல் எதிர்பார்க்கும் நிலை வரும். 12வது, இனி 6 மாதம் தகவல் இன்றி வரா அரசு ஊழியர்கள் பதவி நீக்கப்படும். 13வது, இம்முறையில் பதவி உயர்வு விரும்பாத அரசு ஊழியர் நிரந்தரமாக ஊதிய புள்ளி நிலை மாற்றம் பெறலாம். 14வது, இந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் 8,000 முதல் 26,000 வரை அடிப்படை ஊதியத்தில் உயர வாய்ப்புள்ளது.